வணக்கம் அன்பர்களே. ரொம்ப நாளாச்சு. குறி சொல்கிறது, குலதெய்வத்தை வைத்து குறி சொல்கிறது எப்படி அப்படின்னு ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க. குலதெய்வம் இருக்குது, நான் வேறு தெய்வங்களை வைத்து சொல்கிறதுக்கு விருப்பம் இல்லை, குலதெய்வத்தை வச்சு சொல்லலாம் அப்படின்னு மனசில் இருக்குது அப்படின்னீங்க. சரி, அது எப்படிங்கிறத நான் இப்போ அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல குலதெய்வங்கிறது நம் முன்னோர்கள், நம்ம முன்னோர்கள் வழிபட்டு வந்த தெய்வத்தை நம்ம பாரம்பரியமாக தொடர்ந்து வரக்கூடியது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கருப்பண்ண சுவாமி, பேச்சாயி, அங்காளம்மன், மதுரை வீரன், கருப்பண்ண சுவாமியிலே சங்கிலி கருப்பு, மன்னாரா, நிறைய கருப்புகள் இருக்காங்க. அதில் நம்மளுக்கு இஷ்டமான தெய்வத்தை நம்ம எடுத்து வழிபாடு பண்ணி குறி எடுக்கிறது தான். இப்போ குறி சொல்கிறது பார்த்திங்கன்னா, இப்போ ஸ்க்ரீனில் வர எந்திரத்தை எழுதிக்கணும். இது பார்த்திங்கன்னா 3க்கு 3 செப்பு தகடு, 3க்கு 3 செப்பு தகடாக இருக்கலாம், இல்லை 6க்கு 6 குலதெய்வம் தானே, வரைஞ்சி கூட நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். அப்போ இது 6க்கு 6 இல்லை 3க்கு 3, 3க்கு 3 வரைஞ்சி, இல்லை இன்னும் கொஞ்சம் சின்னதாக வரைஞ்சி கூட நம்ம தாயத்தில் அடைச்சிக்கலாம். தாயத்தில் அடைச்சி கூட நம்ம கூடயே எப்போதுமே அந்த இருக்கும்போது குறி சொல்லுவோம், குறி சொல்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அப்போ இப்போ இந்த செப்புத்தகட்டில் இந்த ஐங்கோணம் யந்திரம், ஐங்கோண யந்திரம் எழுதி நம சிவய அப்படின்னு எழுதணும். அதில் பாருங்கள், கட்டத்தில் போட்டிருப்போம். அந்த ஐங்கோணத்துக்கு இது ஐங்கோண சூலம், அந்த மூளைக்கு சூலம் போட்டுடணும். ஒவ்வொரு இதுக்கும் சூலம் போட்டுட்டு நடுவில் ஐம் அப்படின்னு எழுதணும். இது பீஜாட்சர மந்திரங்களில் 5 பீஜாட்சர மந்திரம் இருக்குது. ஒவ்வொரு ஐம், க்ளௌம், சௌம், க்ரீம், க்ளீம் அப்படின்ட்டு அந்த பீஜாட்சர மந்திரங்கள் எல்லாமே ஒவ்வொரு தனித்துவமானது. அந்த ஒரு மந்திரத்தை போட்டு எந்த தெய்வத்தை அழைக்கிறோமோ அதுக்காக நமக்கு அந்த வேலை செய்வாங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இதில் வந்து நம்ம குலதெய்வத்தை வசியம் செய்யக்கூடிய ஒரு மந்திரம் தான் ஓம் ஐம். இப்போ என்ன எப்படி மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஐம் குலதெய்வ பேர் நமக. இப்போ ஓம் ஐம் குலதெய்வம், இப்போ மாடன் வச்சுக்கோங்க, சுடலை மாடன் அப்படின்னு இருக்குன்னா ஓம் I'm Sudalai modern நமோ நமக.
ஓம் ஐம் சுடலை மாடன் நமோ நமக. இல்லை அங்காள பரமேஸ்வரியாக இருக்குன்னா ஓம் ஐம் அங்காள பரமேஸ்வரி நமோ நமக. இப்போ எந்த குலதெய்வ பேர் இருக்கோ அந்த குலதெய்வ பேர் அதில் நம்ம சொல்லிடணும். இது எழுதுறதுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா அமாவாசை அல்லது பௌர்ணமி நாளில் இது உட்காந்து எழுதணும். எழுதுறதுக்கு முன்னாடி போய் ஆலயம், நம்ம குலதெய்வ ஆலயத்தில் போய் வழிபாடு செஞ்சு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து தீபம் ஏற்றி, அம்மா தாயி உன்னை நான் என் குறிக்கு வாக்கெடுக்கிறதுக்கு உன்னை நான் அழைக்கிறேன், எந்த தடையும் இல்லாமல் எந்த கட்டுக்கும் நீ சிக்காமல் எனக்கு வந்து வாக்குக்கு நெல்லு தாயேன்னு சொல்லி ஒரு 101 ரூபா காணிக்கை முடிஞ்சு வச்சுட்டு அந்த காணிக்கையை கொடுத்து அம்பாள்கிட்ட கொடுத்துட்டு, இது வரைக்கும் சாபங்களோ இல்லை மூதாதையர்களோட சாபம் இந்த மாதிரி எந்த ஒரு பில்லி சூனியம் ஏவல் எந்த மாதிரி விஷயம் இருந்தாலும் தாய் அதெல்லாம் எனக்கு அறுபட்டு போகணும், உங்களுடைய முழு பார்வை எனக்கு அமையணும், உங்களுடைய முழு அன்பு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி குலதெய்வத்துக்கிட்ட நம்ம வந்து முறையிட்டு அதை வாங்கி அன்பாக நம்ம வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்து வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டு வீட்டில் ஒரு தாம்பாளத்தட்டில் விபூதி பரப்பி இந்த எந்திரம் செப்பு தகடு அல்லது வெள்ளி அல்லது தங்கம் நம்மளால் என்ன சக்திக்கு முடியுமோ அந்த வேலை பார்க்கலாம். அதில் வரைஞ்சி அதுக்கு எந்திரத்துக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சாப நிவர்த்தி, எந்திர சாப நிவர்த்தி, எந்திர சுத்தி இது எல்லாமே பண்ணிடுங்க. எந்திர சாபம் எந்திர சுத்தி பண்ணிவிட்டு மந்திரத்துக்கும் சாபம் பண்ணிடுங்க. ஓம் ஐம் அங்காள பரமேஸ்வரியே நமோ நம. குலதெய்வ பேர் எதை நம்ம இது பண்ணுறோமோ அந்த குலதெய்வ பேரை வந்து நம்ம சேர்த்துக்கணும். எல்லாம் எந்திரத்துக்கு எல்லாம் பண்ணி வாசனை திரவியங்கள் அஷ்டகந்தம் மை தடவலாம். அஷ்டகந்தம் கூட அந்த இதில் தடவலாம். வெங்காயம் தடவி கூட நம்ம அதில் வைக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவல் பொறி கடலை படையல், கொஞ்சம் பிரம்மாண்டமான படையல், அவல் பொறி கடலை வச்சு வழிபாடு பண்ணணும். அது பிரம்மமுகூர்த்த வேலையாக இல்லை அதிகாலை பிரம்மமுகூர்த்தத்துலேயும் அல்லது மாலை நேரத்துலேயும் இந்த இது பண்ணலாம். மாலை வேளையில் கூட இந்த மாதிரி மாலைனா ஒரு இரவு 8, 9, 10 மணிக்கு மேலே கூட நம்ம உட்காந்து இது பூஜை பண்ணலாம். ஒரு நேர விரதம், பச்சரிசி சாதம், ஒரு நேர விரதம் இருந்து மனம் தூய்மையோட ஒரு நிலையோடு பண்ணணும். அதுபோல் நம்ம இது பண்ணுறோங்கிறது வெளியே யாருக்கும் சொல்லக்கூடாது. நம்ம எந்த ஒரு மாந்திரிகம் எந்த விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் வெளியே யாருக்கும் நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா சொல்லிட்டாலும் அது நமக்கு சரி வராது. ஒருத்தருடைய கண்ணடி படவே கூடாது. பொறாமை குணங்கள் எண்ணங்கள் வந்து ஒருத்தரை வந்து நம்மளை வந்து லாக் பண்ணி வைக்கும். இந்த மாதிரி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாதுன்னு. அதனால் நாம் செய்கிறது நம்ம அதில் முழுமை அடைஞ்சு பூர்த்தியாகி பூரணமாக இருக்கும் பட்சத்தில் அவங்களா தெரிஞ்சுக்கணும் நம்மளே. அது வாக்கெல்லாம் எப்படி சொல்லுவேன் அப்படின்னு நம்ம போய் நான் வாக்கு சொல்வேன், நீ என்ன இன்னும் கேளு, அதெல்லாம் எதுவுமே இல்லை. உங்கள்கிட்ட உங்களுக்குன்னு வாக்கு சொல்லக்கூடிய நேரமும் காலமும் அந்த குலதெய்வம் வச்சுருக்கும். இப்போ இந்த மந்திரத்தை எவ்வளோ சொல்லலாம் அப்படின்னா 1,00,000 முறு, அதிகபட்சமாக 1,00,000 முறு. ஆனால் நீங்கள் வந்து ஒரு 10,008 அதுக்கு மேலேயே ஒரு 40,000லாம் வச்சு சொல்லிட்டிங்கனாவே அந்த குலதெய்வத்தோட வைப்ரேஷன் உடம்புல நமக்கு தெரியும். நல்லா உடம்புல அந்தந்த ஒரு அதிர்வலைகள், மண்ணம், எண்ண ஓட்டங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். நம்ம எந்த ஒரு விஷயம் சொல்லிடுறேன், எந்த விஷயம் நம்ம வாசனை எடுக்கிறதா இருந்தாலும் நமக்கு அது நல்லதாக இருக்கான்னு பார்க்கணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உபாசனை எடுத்த காலத்தில் பண கஷ்டம் இருக்காது, பொருளாதார ரீதியாக பக்கத்தில் சண்டை சச்சரவு, ஆக்சிடெண்ட் ஆகிற அந்த மாதிரி எந்த விதமான அசம்பாவிதங்களும் நடக்கலை அப்படின்னா அது உங்களுக்கு உண்டான வாசனை. அதில் ஏதாவது தடை வந்தது, பண கஷ்டமாக இருக்குது, தொழிலில் பிரச்சனையாக இருக்குது, அப்படி இப்படின்னு ஏதாவது தடை வந்ததுன்னா அந்த உபாசனை நமக்கானது இல்லை அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அவன் சொல்லிடுவாங்க, இதில் உபாசனை பண்ணுறல்ல இதெல்லாம் கஷ்டமெல்லாம் அப்படி தான் வரும், கொஞ்சம் அனுபவித்து கடந்து வா கடந்து வாம்பாங்க. அப்படி இல்லை, நம்ம ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்கிறோன்னா அந்த தெய்வத்துடைய அருள் கடாட்சம் நமக்கு கிடைக்குதுன்னா அந்த அஷ்டலட்சுமியோட அருளும் நமக்கு கிடைக்கும். பெரிய ஓஹோ இல்லைனாலும் நம்ம நித்தியமாக போகக்கூடியதை விட ஒரு பர்சன் வந்து மேலே ஓங்கி போகும். டெய்லி 100 ரூபா தான் வருமானம் அப்படின்னா இந்த தெய்வத்தோட உபாசனை நம்ம எடுத்ததுக்கப்புறம் உங்களுடைய வருமானம் ஒரு 200 ரூபா மாறும். அப்போ அதுதான் நமக்கான உபாசனை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இல்லைனா இப்போ கஷ்டம் வந்தோடனே நம்ம என்ன பண்ணி முடிவு பண்ணுறோம், ஓ சாமி கஷ்டம் கொடுக்குது, அவன் நம்ம பண்ணுவானா பண்ண மாட்டானா சோதிக்குது அப்படின்னு நம்மளாக ஒரு முடிவு எடுத்துக்கிட்டே இருப்போம். ஏன்னா நிறைய குருமார்கள் நிறைய விஷயங்கள் நம்மக்கிட்ட வந்து வாசனை கேட்பாங்க. சரி எடுத்துக்கங்க, அப்போ உடனே கேட்பாங்க, சாமி இது பண்ணும்போது ஏதாவது கஷ்டங்கள் வருமா, என்ன எந்த இது நமக்கு ஈஸியாக இருக்கணும். ஈஸியாக இருக்கணும் எல்லா பாஷனை மந்திரமும் ஒரு 1008வது 10,008வது படித்தா தான் உங்களுக்கு அது லகுவாக இருக்கும். தெய்வத்தோடு பேசணுன்னா கொஞ்சம் மெனக்கெடல் அதிகமாக இருக்குது, அதுக்காக செய்ய வேண்டிய பூஜையா அப்படியெல்லாம் இல்லைங்க சாமி. நம்ம வாசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது பொருளாதார கஷ்டங்கள் வந்துடும், வீட்டில் சண்டை சச்சரவு வரும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வந்து உண்மையாக இந்த அளவுக்கு அதெல்லாம் வந்து இது நம்ம ஒரு தெய்வத்தை பற்றென பற்றி கொண்டால் சற்றென நமக்கு வேலை செய்யும். அது வந்து நமக்கு என்ன வேண்டுமோ அதை செய்வாங்க. என்ன பண்ணோம், உடலில் ஏதாவது உபாதைகள், சளி காய்ச்சல்லாம் வரும். ஆனால் மாத்திரை மருந்துகள் எடுக்காமல் அந்த இறைவனை முழுமையாக நம்பியிருந்தோம்னா வந்த வாக்கில் அதுவே போயிடும். குடும்பத்துக்குள்ளே சண்டை வராது, சச்சரவு வராது. நம்ம பண்ண பண்ண நம்மளுடைய முகம், நம்மளுடைய உடல் எல்லாமே மாறும். நம்மளுடைய தோரணைகள், எந்த ஒரு தெய்வத்தை நம்ம பண்ணுறோமோ அந்த தோரணைகள் நமக்குள்ளே வந்து இதாகும். இந்த காலகட்டங்கள் விரதம் இருக்கக்கூடிய காலகட்டங்களில், பாஷனை பண்ணக்கூடிய காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா பீடி, சிகரெட்டு, தண்ணி, இந்த தேவையில்லாத விஷயங்கள் எல்லாத்தையுமே நிறுத்தி வைக்கணும். நாம் தான் உபாசனை பண்ணுறோமே, சின்ன ஹான்ஸம்மாலாம் அது போட்டுக்கிறேன் அப்படிங்கிறது, இல்லை பீடி குடிக்கிறது, நான் கருப்பு சாமி தானே பண்ணுறேன், கருப்பு சுருட்டு குடிப்பார் அதனால் நானும் அதை குடிக்கிறது, அப்புறம் கருப்பு தண்ணி அடிப்பார், நானும் தண்ணி அடிக்கிறேன், அதெல்லாம் பண்ணக்கூடாது. இந்த 48 நாள் உங்கள் உடல் சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் அந்த தெய்வம் உங்களுக்குள்ளே இறங்கி உங்கள்கிட்ட பேச ஆரம்பிக்கும், மக்களுக்கு நல்லது பண்ணும். அது குடிக்குது, அது பண்ண அவங்களுக்கு பூஜை பண்ணுறோம், படையல் பண்ணுறோம், அதனால் நம்மளும் எடுத்துக்கலாம், அதெல்லாம் எந்த குற்றம் வராது அப்படின்னா அது ஒரு தவறான செயல். அப்போ இந்த மாதிரி தவறான இதெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் எனக்கு தெய்வம் வரல, சாமி வரல, அப்புறம் அது கிடச்ச மாதிரி இருக்கும், ஆனால் அது ஒரு மாயை தோற்றம் தான். சரிங்களா? ஏன்னா வாக்கு நாக்கு சுத்தமாக இருந்தால் தான் வாக்கு சுத்தமாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் உபாசனையெல்லாம் முடித்து அந்த தெய்வத்தோடைய பூர்ண அருள் வாங்கி, நான் கூப்பிட்ட நேரத்துக்கு வாப்பா, நான் கை தட்டி கூப்பிட்டாலோ இல்லை என் தொடையில் தட்டி கூப்பிட்டாலோ இல்லை சொடக்கு போட்டாலோ நீ வாப்பா அப்படின்னு சொல்லி, அது சரி நீ எப்போ எப்படி கூப்பிட்டாலும் நான் உனக்கு வரேன்ப்பா அப்படின்னு அந்த தெய்வம் நமக்கு வரம் கொடுத்துருச்சு. அதுக்கப்புறம் வேணால் நீங்கள் சாப்பிடுங்க, என்ன வேணுமாலும் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் அதுக்கப்புறம் தெய்வத்தோட பார்வைக்கு போயிடுறீங்க. அது அவங்களை எப்படி உங்களை வழி நடத்தணும்னு அந்த தெய்வத்துக்கு தெரியும். சரிங்களா? அப்போ இதில் முழு மனதோட நம்ம செய்யும் பட்சத்தில் இந்த வாக்கு இதெல்லாமே நமக்கு நல்லபடியாக நடக்கும். மாந்திரிகத்தில் இதெல்லாம் இல்லை. இதில் உயர்நிலை மாந்திரிகம், தொழில் முதுநிலை மாந்திரிகம் நிறைய இருக்குது. கருமுறை மாந்திரிகமெல்லாம் தெய்வம் சொல்லி நம்ம கேட்டு செஞ்சால் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏட்டில் படித்ததை விட தெய்வம் சொல்லி நம்ம செஞ்சோம்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? மாந்திரிகங்கள்லாம் அப்படி இருக்குது. சரி, இதை முறையாக எடுத்து செய்யுங்க. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுபோல் நம்மக்கிட்ட கணவன் மனைவி வசியமை, தொடுகுறிமை, வியாபார வசியமை, வியாபார அபிவிருத்திமை, லாபாதி அஞ்சனமை, எந்திர வகைகள், தொழிலுக்கு, கல்விக்கு எல்லா விதமான பில்லி சூனியம், கணவன் மனைவி ஒற்றுமைக்கு எல்லாத்துக்குமே எந்திரம், தாயத்துகள் இது எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு இதில் ஏதாவது உபாசனை மார்க்கங்கள் எது வேணுமாலும் நம்ம இது பண்ணி கொடுக்குறோம். இப்போ கூட சமீபமாக கணபதி ஒரு 4-5 பேர் கொடுத்தாச்சு. 18ஆம் படி கருப்பு கொடுத்துருக்கோம். இதுபோல் வாசனை மார்க்கத்துக்கான அங்காள பரமேஸ்வரி, சாமுண்டை, மலையாள பகவதி, எந்த தெய்வம் வேணாலும் நம்ம இது அருள்வாக்கு தீட்சை கொடுப்போம். சரிங்களா? நீங்கள் நிறைய ஃபோன் பண்ணியிருக்கீங்க, மெசேஜும் பண்ணுறீங்க. எனக்கு சில வேலைகள் இங்கே நேரில் வர்றவங்க அவங்களையும் நான் பார்த்து பேச வேண்டியதெல்லாம் இருக்குது இல்லையா? அதனால தான். சரி, கண்டிப்பாக மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா? அந்த பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. பைரவா சரணம்.